இந்த ஆளை பாடலன்னா கடன் வாங்கிடுவான். வட்டி முதலமா சேர்த்து வாங்கிடுவார். நான் செட்டியார்னு பேரு அவருக்கு பேரு. செட்டி அப்பன்னு முருகனுக்கு பேரு. யார பானாலும் இவரை பாடிடணும்.
செந்தூர் கந்தையா அருள் சேர்க்கும் குமரையா துணை வந்தால் முருகையா வந்தால் முருகையா நான் வாழ்வேன் வேலையா. செந்தூர் கந்தையா.
சிவபெருமான கூட பாடாம விட்டுறலாம். ஆனா இந்த ஆளை பாடலன்னா கடன் வாங்கிடுவான். வட்டி முதலமா சேர்த்து வாங்கிடுவார். நான் செட்டியார்னு பேரு அவருக்கு பேரு. செட்டி அப்பன்னு முருகனுக்கு பேரு. யார பானாலும் இவரை பாடிடணும்.
செந்தூர் கந்தையா அருள் சேர்க்கும் குமரையா துணை வந்தால் முருகையா வந்தால் முருகையா நான் வாழ்வேன் வேலையா.
சிவபெருமான கூட பாடாம விட்டுறலாம். ஆனா இந்த ஆளை பாடலன்னா கடன் வாங்கிடுவான். வட்டி முதலமா சேர்த்து வாங்கிடுவார். நான் செட்டியார்னு பேரு அவருக்கு பேரு. செட்டி அப்பன்னு முருகனுக்கு பேரு. யார பானாலும் இவரை பாடிடணும்.
செந்தூர் கந்தையா அருள் சேர்க்கும் குமரையா துணை வந்தால் முருகையா வந்தால் முருகையா நான் வாழ்வேன் வேலையா. செந்தூர் கந்தையா.
சிவபெருமான கூட பாடாம விட்டுறலாம். ஆனா இந்த ஆளை பாடலன்னா கடன் வாங்கிடுவான். வட்டி முதலமா சேர்த்து வாங்கிடுவார். நான் செட்டியார்னு பேரு அவருக்கு பேரு. செட்டி அப்பன்னு முருகனுக்கு பேரு. பாடாம விட்டுறலாம். ஆனா இந்த ஆளை பாடலன்னா கடன் வாங்கிடுவான். வட்டி முதலமா சேர்த்து வாங்கிடுவார். நான் செட்டியார்னு பேரு அவருக்கு பேரு. செட்டி அப்பன்னு முருகனுக்கு பேரு. யார பானாலும் இவரை பாடிடணும்.
செந்தூர் கந்தையா அருள் சேர்க்கும் குமரையா துணை வந்தால் முருகையா வந்தால் முருகையா நான் வாழ்வேன் வேலையா. செந்தூர் கந்தையா.
சிவபெருமான கூட பாடாம விட்டுறலாம். ஆனா இந்த ஆளை பாடலன்னா கடன் வாங்கிடுவான். வட்டி முதலமா சேர்த்து வாங்கிடுவார். நான் செட்டியார்னு பேரு அவருக்கு பேரு. செட்டி அப்பன்னு முருகனுக்கு பேரு. யார பானாலும் இவரை பாடிடணும்.
செந்தூர் கந்தையா அருள் சேர்க்கும் குமரையா துணை வந்தால் முருகையா வந்தால் முருகையா நான் வாழ்வேன் வேலையா.
சிவபெருமான கூட பாடாம விட்டுறலாம். ஆனா இந்த ஆளை பாடலன்னா கடன் வாங்கிடுவான். வட்டி முதலமா சேர்த்து வாங்கிடுவார். நான் செட்டியார்னு பேரு அவருக்கு பேரு. செட்டி அப்பன்னு முருகனுக்கு பேரு. யார பானாலும் இவரை பாடிடணும்.
செந்தூர் கந்தையா அருள் சேர்க்கும் குமரையா துணை வந்தால் முருகையா வந்தால் முருகையா நான் வாழ்வேன் வேலையா. செந்தூர் கந்தையா.
சிவபெருமான கூட பாடாம விட்டுறலாம், ஆனா இந்த ஆளை பாடலன்னா கடன் வாங்கிடுவான். வட்டி முதலமா சேர்த்து வாங்கிடுவார். நான் செட்டியார்னு பேரு அவருக்கு பேரு. செட்டி அப்பன்னு முருகனுக்கு பேரு. பாடாம விட்டுறலாம், ஆனா இந்த ஆளை பாடலன்னா கடன் வாங்கிடுவான். வட்டி முதலமா சேர்த்து வாங்கிடுவார். நான் செட்டியார்னு பேரு அவருக்கு பேரு. செட்டி அப்பன்னு முருகனுக்கு பேரு. யார பாடினாலும் இவரை பாடிடணும்.
செந்தூர் கந்தையா அருள் சேர்க்கும் குமரையா துணை வந்தால் முருகையா வந்தால் முருகையா நான் வாழ்வேன் வேலையா. செந்தூர் கந்தையா.
சிவபெருமான கூட பாடாம விட்டுறலாம், ஆனா இந்த ஆளை பாடலன்னா கடன் வாங்கிடுவான். வட்டி முதலமா சேர்த்து வாங்கிடுவார். நான் செட்டியார்னு பேரு அவருக்கு பேரு. செட்டி அப்பன்னு முருகனுக்கு பேரு. யார பாடினாலும் இவரை பாடிடணும்.
செந்தூர் கந்தையா அருள் சேர்க்கும் குமரையா துணை வந்தால் முருகையா வந்தால் முருகையா நான் வாழ்வேன் வேலையா.
சிவபெருமான கூட பாடாம விட்டுறலாம், ஆனா இந்த